வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போலவே இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இன்று நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. இந்த திகதி வந்ததுமே ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஆளுமை உள்ள முகம் நிச்சயமாகவே நினைவுக்கு வரும். இது மாற்றப்பட முடியாத ஒரு நியதியாக கடந்த பல வருடங்களாக தொடர்கின்றது. இப்போதெல்லாம் ஈழத்தமிழர்களின் அரசியல் பரப்பில் அதிக கூச்சல்கள், காட்டுக்கத்தல்கள், வீராவேச உசுப்பேற்றல்கள், அதீத அதிகாரத்தை காட்டும் ஒலிகள், இவற்றுக்கும் அப்பால் உன்னை சும்மா விட மாட்டேன் என்ற பாணியிலான மிரட்டல்கள் எல்லாம் அரசியல் முகங்களிடமிருந்து வெறும் பின்னணியில் இவையெல்லாம் அவர்களின் தலைமைத்துவ அவலங்களை பகிரங்கப்படுத்தும் நிலையில் தமிழர் தாயக வரலாற்றில் தனக்கு என ஒரு தனித்துவத்தை கொண்ட ஒரு ஆளுமை உள்ள முகத்தின் நாள் என்று. இந்த முகத்தின் நிழல் படத்தை காணொளியில் இணைத்தால் அல்லது சமூக ஊடகங்களில் பதிவிட்டால் அந்த தளங்கள் முடக்கப்படும் வகையில்தான் உலகம், இல்லை என்றால் உலகத்தின் ஒரு போக்கு அவரை நோக்கி கொண்டாலும் இந்த முகம் குறித்து பேசும்போது ஈழத்தமிழர்களில் அதிகமானவர்கள் இன்றும் பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். இதனால் இந்த முகத்தின் நிழல் படம் இல்லையென்றால் காணொளிகளை இந்த பதிவில் இணைக்க முடியாது என்றாலும் இப்போது இந்த விடயம் சொல்லப்படும் போது அந்த ஆளுமை முகத்தை உங்கள் மனக்கண்களில் நீங்கள் தாராளமாகவே உருவகப்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் உங்களின் மனங்களின் நினைவுக்கு இதுவரை விலங்கிடும் வகையில் எந்த தொழில்நுட்பமும் இல்லை, எந்த அரசாங்கங்களில் சட்டங்களும் இல்லை. பொதுவாகவே சுலபமான முடிவுகளை எடுப்பவர்கள், இல்லையென்றால் எதற்கும் உடனடியான தீர்வை வழங்குபவர்கள், ஏன் அதீதமான அறிவாளிகள் கூட ஆங்கிலத்தில் எக்ஸ்ட்ரோவர்ட் எனப்படும் குணநலன்களை கொண்டவர்களாக சித்தரிக்கப்படுகின்றார்கள். இந்த எக்ஸ்ட்ரோவர்ட்டுகள் எப்போதும் ஒரு முன்மாதிரியான தலைமைத்துவத்துக்கு உரித்தானவர்கள் அல்ல என்ற ஒரு கருத்தியலும் இருக்கின்றது. இதற்கு மாறாக சூழ்நிலைகளுக்கேற்ற செயல்பாடு, நடத்தை, தூரநோக்கு, மதிப்பு மற்றும் புலனாய்வு ஆகிய அம்சங்களை கொண்டிருக்கும் அதிகம் தன்னை பகிரங்கப்படுத்த விரும்பாத Introvert ரக தலைமைத்துவங்கள்தான் முறையான தலைமைத்துவ பண்பை கொண்டிருக்கும் முகங்களாகவும் சொல்லப்படுவதுண்டு.
தலைமைத்துவம் என்பது அசாதாரணமான ஒரு விடயத்தை நடத்தி காட்டும் வகையில் ஒரு பிரமிட்டின் மேல் குவியும் சக்தியை போன்ற ஒரு சேவக தலைமைத்துவத்தை கொண்டிருக்க வேண்டும் என்பது உண்மையான தலைமைத்துவத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நியதியாகும். இந்த நிலையில் இன்று தனது எழுபத்தி ஓராவது அகவையை கடக்கும் தமிழர்களின் தலைவருக்கும் இந்த விடயம் கச்சிதமாக பொருந்தக்கூடும். ஆக மொத்தம் சரித்திரம் என்பது சாகாத தொடர்கதைகளை பிரசவிக்கும் ஒரு வரலாற்று சுழற்சியாக இருந்தால் இவ்வாறான பல பிரசவிப்புகளில் சில முகங்களுக்கே தனித்துவம் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த நவம்பர் இருபத்தி ஏழு அகவை தினத்துக்கும் உங்கள் முகநூல்களில் அல்லது ஊடக பரப்புகளில் நிழல் படங்களை பதிவிட முடியாத ஒரு நிலைமை இருந்தாலும் அந்த முகத்தின் வரலாற்றை எந்த கால ஓட்டத்திலும் மறுக்க முடியாது என்பதுதான் யதார்த்தமான ஒரு விடயமாகும். இவ்வாறாக இலங்கை தீவின் இயங்கியல் விதியில் முப்பது வருடத்துக்கு மேலாக தமிழ் மக்களின் உரிமைக்கான செயற்திட்டத்தை வரைந்த இந்த முகத்தின் இன்றைய இன்னொரு அகவை நாளில் புலம்பெயர் நாடுகளில் வழமை போலவே நிகழ்வுகள் இடம்பெற்றன. இன்று அதிகாலையே பிரான்சின் அஜெந்தை பகுதியில் இந்த அகவை நாளுக்குரிய கேக் வெட்டி நிகழ்வுகள் இடம்பெற்றன. நள்ளிரவு தாண்டியதும் இந்த நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதேபோல இன்றைய நாளில் பிரான்சில் உள்ள நகர சபைகளுக்கு ஒலிவ மரக்கன்றுகள், குறிப்பாக பாரிஸ் நகரில் உள்ள சில நகர சபைகளுக்கு ஈழத்தமிழர்கள் சார்ந்த அமைப்புகள் ஒலிவ மரக்கன்றுகளை வழங்கும் நிகழ்வுகளும் இடம்பெறுகின்றன. இந்த பின்னணியில் இலங்கையின் வரலாற்றுடன் பிரிக்க முடியாத ஒரு ஆளுமை முகத்தின் அகவை நாள் கடக்கும் நிலையில் இந்த அகவை நாளின் பின்னணியில் இலங்கையை மையப்படுத்திய புதிய சமகால செய்திகளும் வருகின்றன. அந்த வகையில் இந்தியாவின் ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர டிவேடி அடுத்த வாரத்தில் டிசம்பர் முதலாம் இரண்டாம் தேதிகளில் ஸ்ரீலங்காவுக்கு இரண்டு நாள் பயணமாக செல்வது முக்கியமான ஒரு விடயமாக தெரிகிறது. ஸ்ரீலங்காவுக்கான இந்திய ராணுவ தளபதிகளின் பயணங்களின் வரிசையை நோக்கினால் இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் கோட்டாவின் ஆட்சி காலத்தில் இந்திய ராணுவ தளபதியாக இருந்த ஜெனரல் நரவனே ஸ்ரீலங்காவுக்கு பயணப்பட்டிருந்தார். ஆனால் அவர் அவ்வாறாக பயணித்த மறுவருடம் கோட்டாபாய ஆட்சி இழந்தார். அவர் அரகலய போராட்டங்களால் மக்களால் விரட்டியடிக்கப்பட்டார். அந்த பயணத்தின் பின்னர் இலங்கைக்கு செல்லும் இந்திய ராணுவ தளபதியாக ஜெனரல் டிவேடி அடுத்த வாரம் மாற உள்ளார். கடந்த செப்டம்பர் மாதத்தில் இந்திய கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி இலங்கைக்கு சென்ற விடயம் நீங்கள் அறிந்த விடயம். அதற்கு முதல் கடந்த ஜூன் மாதத்தில் ஸ்ரீலங்காவின் ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ டெல்லிக்கு சென்றிருந்தார். அந்த வகையில் அந்த பயணங்களின் நீட்சியாக இந்திய ராணுவ தளபதியின் டிசம்பர் பயணம் இடம்பெறவுள்ளது. இந்த பின்னணியில் ஜெனரல் உபேந்திர டிவேதியின் பயணத்துடன் சொல்லப்பட வேண்டிய ஒரு கதை உள்ளது. இந்த கதை ஏற்கனவே கடந்த பதினேழாம் தேதி செய்தி வீச்சில் சொல்லப்பட்டிருந்தது.
அந்த கதையின் பின்னணியானது இந்த மாத நடுப்பகுதியில் அமெரிக்காவும் ஸ்ரீலங்காவும் பெரிதும் சந்தடியில்லாமல் ஒரு பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை செய்த கதையுடன் தொடர்புடையது. இந்த விடயம் கடந்த பதினேழாம் தேதி சொல்லப்பட்ட நிலையில் இப்போது மீண்டும் சொல்லப்பட வேண்டி வருகின்றது. ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதர் ஜூலிசங் மற்றும் அனுரகுமார திசாநாயக்காவின் பிரதிநிதியாக துணை பாதுகாப்பு அமைச்சர் அருணா ஜெயசேகர ஆகியோரின் பிரசன்னத்துடன் அமெரிக்காவின் மொன்டானா தேசிய காவல்படையின் பிரிகேடியர் ஜெனரல் ட்ரெண்டன் கிப்சனும் ஸ்ரீலங்காவின் பாதுகாப்பு செயலாளரான ஓய்வு பெற்ற ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துய்யகொண்டாவும் இந்த ஒப்பந்தத்தில் அன்று ஒப்பமிட்டிருந்தனர். அதாவது இரண்டு வார காலத்துக்கு முன்னர். இரண்டாம் உலக போர்க்காலத்தில் பசிபிக் பிராந்தியத்தில் போரில் ஈடுபட்ட அமெரிக்க அணியாக உள்ள மொன்டானாவுடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த ஒப்பந்தம் இரண்டு தரப்புக்கும் இடையிலான பாதுகாப்பு உறவுகளில் ஒரு மைல்கல் என சிலாகித்துக் கொண்டது அமெரிக்கா. அத்துடன் இந்தோ பசிபிக் பகுதியின் பாதுகாப்பு மற்றும் தொழில்முறை இராணுவ ஒத்துழைப்புக்கான உறுதிப்பாட்டுக்கு இந்த டீல் முக்கியமானது எனவும் அமெரிக்கா பெருமை பாராட்டி கொண்டது. கடந்த ஜூலை மாதம் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் தனது வரிப்போரில் இலங்கைக்கு இறுதிக்கட்டத்தில் நிவாரணம் வழங்கி அமெரிக்காவை நோக்கிய ஸ்ரீலங்காவின் ஏற்றுமதி பொருட்களுக்கு இருபது சதவீதம் என வரியை நிர்ணயித்த போது இந்த டீலுக்குரிய அடித்தளங்கள் போடப்பட்டிருந்தன. இந்த மொன்டானா ஸ்ரீலங்கா பாதுகாப்பு டீலால் அடுத்த ஆண்டு கோடை காலத்தில் அமெரிக்க படையினரும் இலங்கையில் களமிறங்கக்கூடிய வகையில் ஒரு புதிய கட்டம் வரவுள்ள பின்னணியில்தான் இலங்கை தீவான ஸ்ரீலங்கா சின்னத்தம்பியுடன் பாதுகாப்பு உறவுகளை இன்னும் முன்னகர்த்துவதற்கான பயணத்தில் டிசம்பர் முதலாம் தேதி இந்திய இராணுவ தளபதி கொழும்புக்கு செல்ல உள்ளார். இப்போது ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இந்த மாத நடுப்பகுதியில் செய்து கொள்ளப்பட்ட பாதுகாப்பு உடன்படிக்கையை டெல்லி உறுத்தலாக நோக்குகின்றதா, இல்லை என்றால் அமெரிக்காவை குறிப்பிடும் அதே இந்தோ பசிபிக் பாதுகாப்பு என்ற உரைக்குள் இந்தியாவும் இலங்கையை பகிர்ந்து கொள்ளுமா, அதற்கேற்ற வகையில் இந்த பயணம் அமையுமா என்பதும் சுவாரஸ்யத்துக்குரிய இரட்டை தெரிவு வினாக்களாகும். அனுர அரசாங்கம் அமெரிக்காவுடன் கையெழுத்திட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் உடனடியாக வெளியிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை ஸ்ரீலங்காவின் அரசியல்வாதிகள் கோரிக்கொள்கின்றார்கள். அமெரிக்காவுடனான இந்த ஒப்பந்தம் நாட்டின் எதிர்காலத்தை நேரடியாக பாதிக்கும் என்பதால் இந்த புதிய ஒப்பந்தத்தின் ஆவணங்களை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு பாட்டலி சம்பிக்க ரணவக்க அனுரகுமார திசாநாயக்காவை வலியுறுத்தியும் இருக்கின்றார். இவ்வாறான ஒரு நிலையில்தான் ஸ்ரீலங்காவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் ஒரு பாதுகாப்பு உடன்படிக்கை மேற்கொள்ளப்பட்ட இரண்டு வார காலங்களில் அயலவருக்கு இராணுவ ரீதியிலும் முன்னுரிமை என சொல்லியபடி இந்திய இராணுவ தளபதி இலங்கைக்குள் அடுத்த வாரம் நுழைய உள்ளார். டெல்லியை பொறுத்தவரை ஸ்ரீலங்காவுடனான உயர்மட்ட இராணுவ ஈடுபாடுகள் தமது நம்பகமான பாதுகாப்பு கூட்டாளியாக ஸ்ரீலங்காவை மாற்றும் வகையிலான திட்டங்களுடன் பின்னி பிணைந்தது என குறிப்பிடுகின்றது.
அத்துடன் அமெரிக்கா குறிப்பிடுவது போல இந்த பயணம் இந்தோ பசிபிக்கில் வளர்ந்து வரும் மூலாபாய அழுத்தங்களை, அதாவது சீனாவால் எழுப்பப்படும் அழுத்தங்களை எதிர்கொள்வதற்கு இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து இலங்கையை இன்னும் தீவிரமாக பயன்படுத்தும் வகையில் டீல்களை போட்டுக் கொள்கின்றனவா என்பதும் இன்னொரு முக்கியமான வினாவாகும். ஆனால் இந்த வினாவின் பின்னணியில் சீனாவுக்கு ஒரு முக்கியமான உற்றுநோக்கல் இருக்கக்கூடும் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். இதற்கிடையே இலங்கை தீவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல்கள் தொடர்பாக விசாரணை செய்யப்பட்ட ஒரு சந்தேக நபர் பிரித்தானியாவில் தனது மனைவியுடன் தஞ்சம் கோரிய விடயம் இப்போது பகிரங்கப்பட்டுள்ளது. இவர்களின் புகலிட கோரிக்கையை ஆரம்பத்தில் ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சகம் நிராகரித்த போதிலும் குறித்த நபர் குடிவரவு தீர்ப்பாயத்தில் மேன்முறையீடு செய்து அதில் வெற்றியை பெற்றதாக கூறப்படுகின்றது. ஆனால் அந்த வெற்றி மூலமாக அவர் பிரித்தானியாவில் தொடர்ந்தும் நிலை கொள்வதை பிரித்தானிய அரசாங்கம் விரும்பிக் கொள்ளாததால் அவரது வழக்கு இப்போது மீண்டும் விசாரிக்கப்படும் நிலைமைக்குள் நகர்த்தப்படுகின்றது. குறித்த சந்தேகத்துக்குரிய பயங்கரவாத சந்தேக நபர் பிரித்தானிய மண்ணில் ஒருபோதும் கால் வைப்பதை தமது அரசாங்கம் அனுமதிக்காது என்ற வகையில் அரசாங்கம் ஏற்கனவே ஹோம் ஆபீஸ் மூலமாக இவருக்குரிய அகதி தஞ்ச கோரிக்கையை நிராகரித்தாலும் மேன்முறையீட்டில் அவர் வெற்றி பெற்றதால் இப்போது பிரித்தானிய அரசாங்கத்திற்கும் இது ஒரு சிக்கலாக வருகின்றது. எனினும் பிரித்தானிய அரசாங்கம் இறுக்கமான நிலைப்பாட்டுடன் இவரை நாடு கடத்தி இலங்கையில் இவர் மீண்டும் விசாரணைகளுக்கு உட்படுத்தப்படும் வகையில் நகர்வுகளை செய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறான பரபரப்புகளின் பின்னணியில், அதாவது ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சந்தேக நபர் ஒருவர் பிரித்தானியாவிலும் தஞ்சங்கோரிய விடயம் பகிரங்கப்பட்ட பின்னணியில் இந்த சந்தேக நபர் பிள்ளையான் தரப்பைச் சேர்ந்த தமிழ் முகமா இல்லையென்றால் முஸ்லீம் தரப்பைச் சேர்ந்தவரா என்பது பகிரங்கப்படாத நிலையில் லண்டனில் நிற்கும் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வாவுக்கும் ஈழத்தமிழர்களின் ஒரு தரப்புக்கும் இடையில் சந்திப்புகள் இடம்பெற்றுள்ளன. ஈழத்தமிழர்களின் ஒரு பகுதி டில்வின் சில்வாவை எதிர்த்து கடந்த ஞாயிறன்று போராட்டம் எல்லாம் நடத்திய நிலையில் இந்த ஈழத்தமிழர்கள் டில்வின் சில்வாவுடன் நேற்று பேச்சுக்களை சந்தித்து நடத்தியுள்ளனர். இந்த சந்திப்பின் போது மாகாண சபை தேர்தல் குறித்த விடயங்கள், ஸ்ரீலங்காவின் புதிய அரசியல் யாப்பு குறித்த விடயங்கள், மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஸ்ரீலங்காவின் தொல்பொருள் திணைக்களத்தால் மேற்கொள்ளப்படுகின்ற சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகள், திருமலையில் சர்ச்சைக்குரிய வகையில் புத்தர் சிலை ஒன்று குந்தவைக்கப்பட்ட விடயம், இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள பொதுமக்களின் காணிகளை விடுவிப்பது குறித்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதாக இந்த சந்திப்பில் பங்கெடுத்த தமிழ் முகங்கள் குறிப்பிடுகின்றன. ஆனால் திருமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டதற்கு டில்வின் சில்வா ஜேவிபி ஊடாக அரசாங்கத்திற்கு வழங்கிய அழுத்தமே காரணம் என்ற செய்திகளும் உள்ள நிலையில்தான் இந்த விடயம் குறித்து லண்டனில் டில்வின் சில்வாவுடன் தமிழர்களில் சிலர் பேச்சுக்களை நடத்தியுள்ளார்கள். அதேபோல தமிழர் பகுதிகளிலும் கிராம மட்டங்களில் ஜேவிபி சார்ந்த மக்கள் கட்டமைப்புகளை இன்னும் தீவிரமாக உருவாக்கும் திட்டங்கள் தம்மிடம் இருப்பதாக டில்வின் சில்வா குறிப்பிட்டதான செய்தி கசிவுகளும் வந்திருக்கின்றன.
லண்டன் அதிர்வுகள் இவ்வாறு இருக்க, கனடாவின் பிரெண்டன் நகரில் உள்ள ஸ்ரீ கற்பக விநாயகர் கோயிலில் பூசை இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது உள்ளே புகுந்த முகமூடி அணிந்த சிலர் ஆலயத்தின் காணிக்கை பெட்டியை, அதாவது உண்டியல் பெட்டியை கொள்ளையிட்டு தூக்கிச் சென்றுள்ளனர். பலர் பார்த்திருக்க இந்த அதிர்ச்சிகரமான கொள்ளை சம்பவம் இடம்பெற்றது. பகலில் இடம்பெற்ற இந்த சம்பவம் கோயிலில் கூடி நின்ற பக்தர்களையும் ஆலய மதகுருமாரையும் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. இலக்கத்தகடற்ற வாகனத்தில் இந்த உண்டியல் பெட்டியை குறித்த முகமூடி நபர்கள் ஏற்றிச் சென்றதாகவும் கூறப்படுகின்றது. இறுதியாக உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் அடுத்த வாரம் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினை சந்திக்க மாஸ்கோவுக்கு பயணப்பட உள்ளார். இந்த பயணத்தில் ட்ரம்பின் மருமகனான ஜெரட் குஷ்னரும் இணைய உள்ளதாக செய்திகள் வருகின்றன. இந்த சந்திப்புகள் வெற்றியடைந்தால் அதன் பின்னர் ட்ரம்ப், புட்டின் மற்றும் உக்ரைனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஆகியோருக்கு இடையிலான ஒரு சந்திப்பு இடம்பெறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதற்கிடையே ரஷ்ய உக்ரேனிய போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வரைவு திட்டத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் மூன்று முக்கியமான சிக்கல்கள் தொடர்ந்தும் உறுத்தலாக உள்ளன. இந்த நிலையில்தான் அமெரிக்காவும் உக்ரைனும் பொது இணக்கப்பாடு ஒன்றுக்கு வந்துள்ளன. அதாவது இந்த ரஷ்யா மீதான சமாதான திட்டத்தில் அமெரிக்காவின் இருபத்தி எட்டு அம்ச திட்டத்தில் ஒரு பொது இணக்கப்பாட்டை உக்ரைன் வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையில் ட்ரம்பும் புட்டினும் அலாஸ்கா உச்சி மாநாட்டின் போது எட்டப்பட்ட புரிதலில் இருந்து அமெரிக்க திட்டங்கள் வேறுபாடாக இருக்குமானால் அதனை ரஷ்யா நிராகரிக்கும் என ரஷ்யாவின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இறுதியாக பிரித்தானிய நிலவரங்களை சுருக்கமாக நோக்கிக் கொண்டால், இன்று பிரித்தானியர்களுக்கான வரவு செலவு திட்டம் பகிரங்கப்படுத்தப்பட உள்ளது. நிதியமைச்சர் ரேச்சல் ரீவ்ஸ் இதனை பகிரங்கப்படுத்த உள்ளார். இந்த வரவு செலவு திட்டத்தில் பிரித்தானியர்களின் வாழ்க்கை செலவை குறைப்பது, என் எச் எஸ் எனப்படும் பிரித்தானியாவின் தேசிய சுகாதார அமைப்புக்கான காத்திருப்பு பட்டியலை குறைப்பது மற்றும் புதிய வரிகளை உள்ளடக்குவது போன்ற திட்டங்கள் வெறுமென எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் வரிகளை இன்னும் அதிகரிப்பது மீண்டும் வாழ்க்கை செலவை மக்களுக்கு அதிகரிக்கும் என்ற எச்சரிக்கைகள் இருந்தாலும் தொடர்ந்து கட்டணங்கள் இன்னும் உயராமல் முடக்கப்படுவது போன்ற திட்டங்களை நிதியமைச்சர் அறிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொழிற்கட்சி அரசாங்கம் தற்போது மக்களிடம் செல்வாக்கற்ற ஒரு அரசாங்கமாக தீவிரமாக மாறி வருவதான விமர்சனங்கள் உள்ள நிலையில் இந்த பாதீடு வருகின்றது. இதேவேளை தொழிற்கட்சி அரசாங்கத்தில் பிரதமர் கேர் ஸ்டாமருக்கு எதிரான தலைமைத்துவ சவால் விரைவில் உருவாகும் என்ற ஊகங்களும் உள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.